ஒரு பொய் நம்மளை சிரிக்க வைக்கும், ஒரு உண்மை நம்மளை உட்கார்ந்து ஓரமா அழ வைக்கும்பாங்கல்ல, அப்பேற்பட்ட ஒரு உண்மை இதான், வேற எதுவும் இல்லை. இந்த படத்துல ஒரு மூணு வீடு இருக்கு இல்லையா, அந்த மூணு வீடும் ஒரே மேட்ரு சம்பந்தப்பட்டது, ஆனா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆளுங்க. அந்த சரக்கு விற்கிறாங்கள, வாங்கி குடிக்கிறாங்கள கஸ்டமர்ஸ், அந்த கஸ்டமர்ஸோட வீடு. அந்த சரக்கை விற்கிறான் பத்தியலா அவனோட வீடு, அந்த சரக்கை தயாரிக்கிறான் பத்தியலா அவனோட வீடு. இதுல எவனை நீங்க குத்தம் சொல்லுவீங்க? தயாரிக்கிறவனையா, இல்ல அதை தயாரிக்கிறத விற்கிறவனையா, இல்ல அதை வாங்கி குடிக்கிறவனையா? இதுல எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தயாரிக்கிறவனையும் விற்கிறவனையும் மட்டும் திட்டுவாங்க, குடிக்கிறவனை ஒரு பையன் கண்டுக்கிறதே கிடையாது. ஒண்ணும் இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். டாஸ்மாக்ல முடியாத அளவுக்கு கூட்டம், சமாளிக்க முடியாத அளவுக்கு கூட்டம். அந்த கம்பி ஓட்டையில கையில விரல விட்டு எப்படியாச்சும் குவார்டர் பாட்டில் தேடுற அங்கனக்குள்ள உட்காந்து ஒருத்தன், டே குடிக்காதீங்கடா, உங்க குடும்பம், உங்க குழந்தை, உங்க பொண்டாட்டி, புள்ள, அப்பா அம்மா எல்லாம் நடுத்தருவுக்கு வந்துருவாங்கடா அப்படின்னு சொல்லி எவ்வளவோ அவன் மாட்டு கத்திக்கிட்டு இருக்கான். குடிக்க வந்தேன் ஒருத்தன், அவனை தள்ளி விட்டு கூட்டத்துக்கு நடுவுல புகுறதுக்கு அவனை தள்ளி விட்டு உள்ள பூந்து குடிக்க போறான். இதுல எவ்வளவு குத்தம் சொல்லுவீங்க? தப்பா எடுத்துக்காதீங்க. ஊருக்குள்ள எவ்வளவோ பொருள் இருக்கு, நல்ல பொருளும் இருக்கு, கெட்ட பொருளும் இருக்கு. கோயில் அவ்வளவு கோயில் கட்டி வச்சிருக்காங்க, எவனாச்சும் கோயில் குளத்துக்கு போறானா? இல்ல போறா, அப்படி போகாதவங்கள கூப்பிட்டு வச்சு போடா நல்ல புத்தி வரும் அப்படின்னு சொல்றாங்க, அதை கேட்குறாங்களா? எவ்வளவோ நல்ல விஷயங்கள் ஊருக்குள்ள இருக்கு, அதுக்கெல்லாம் வந்து நம்ம தேடி போறோமா? ஒண்ணும் இல்லை, இவங்க கணக்கே போவோமே, விஷ பாட்டில் வச்சிருக்காங்க, வாங்கி குடிச்சு செத்தா போறாங்க. யோசிச்சு பாருங்க. அவ்வளோ பேர் கையேந்திரான், சோத்துக்கு வழி இல்லை, பசிக்குது, கையேந்துறாங்க. நாம போயிட்டு இறக்கப்பட்டு ஏதாச்சும் ஒன்று ரெண்டு உள்ளுக்குள்ள போடுறோமா என்ன? அதனால தயாரிக்கிறவனையும் அதை விற்கிறவனையும் தயவு செய்து குறையெல்லாம் சொல்லாதீங்க, வேஸ்ட்டு. இதை பார்க்கறதுக்கு ஏதாச்சும் ஒன் சைடு மாதிரி உங்களுக்கு தெரியலாம்.